யாழ்ப்பாணம் வந்து நான் வந்த இடத்துல இந்த ஆறு விற்கிறீங்க?
மாம்பழம்.
ஆமா, ஒரு கிலோக்கு எத்தனை பழம் வரும்? மூன்று பழம் வரும் என்ன?
36 வருஷம்.
36 வருஷம் மாம்பழம் மாதிரி. இது என்ன?
பழம்? இது வைக்கல் பழம். நாவற்குழி ஐயனார் கோயில். அது. சின்ன கடைக்கு கடை கடை கொண்டு போய் கஞ்சலா சிங்கள ஆக்கள் வேற இதுல.
இந்த மாம்பழம் என்ன விலை போகுது? பெரிய பழமா இருக்கும் பாருங்க மக்களே.
12 பிள்ளைகளை சரியான வரம கோட்டில் சொல்லப்பட்டு நாலு அப்பா படுக்க.
எத்தனை வயசு அம்மாவுக்கு?
57.
57 வயசுல நீங்க
36 வருஷமா செய்யும்.
முப்பது வந்து சொந்த கால்ல கஷ்டப்பட்டு உழைக்க வேணும் வந்து அந்த இதுக்காக நிக்கிறீங்களே என்ன?
ஒரு மகள், இந்த ஒரு மகள் 32 வயசு. கல்யாணம் செய்த புதுசுல தலையில பனங்கா விழுந்து நரம் தாக்கப்பட்டு கண் ரெண்டும் தெரியாது. மற்ற மகளும் புருஷன் அச்சன் பட்டு அவருக்கு மேலாத 16 பேரை பிள்ளை இருக்கும்.
16 பேர்.
நான் பெற்றது 12 பிள்ளை. ஒன்றை படுக்கை போடுறோம், அஞ்சு வரையும் செய்யும்.
சரிங்க. என்ன செய்தாலும் சரி.
மூன்று தராசு பிஞ்சு போச்சு. மூன்று தராசும் வீட்டுக்கு பௌத்திரமா வச்சிருக்கு. யாருக்கும் கொடுக்கவும் இல்லை, எறியவும் இல்லை. 10 கிலோ 5 கிலோ எடுத்து கொண்டே தான் இருக்கிறார்கள். வெளிநாட்டு கொழும்பு கொண்டு போறவ டாக்டர், அவசரி டாக்டர்மார் கூட வந்திருக்கிறவ, யாழ்ப்பாண டாக்டர்.
இப்ப எங்கடையாக்கள் வந்து மருந்தடிச்ச பழம் தான் தேடி வாங்குறது. நாம ஒன்று ஒற்றா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கான்னா. நல்ல உண்மைக்குமே வணக்கம் சொந்தங்களே, நான் இப்ப யாழ்ப்பாணம் வந்து நான் வந்த இடத்துல இந்த ஆரிய குளத்துல நிக்கிறேன் பாருங்க. ஆரிய குளத்துல ஏன் நான் இப்ப இதுல நிக்கணும்னு சொன்னா, ஒரு அம்மா வந்து மாம்பழம் விற்கிறேன்னு சொல்றா. மாம்பழம் சரியான மலிவாம். வாங்க போய் உள்ள கேட்போம் என்ன விலை போகுதுண்டா. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
என்ன விற்கிறீங்க?
மாம்பழம்.
மாம்பழங்கள் விற்கிறீங்க. மாம்பழங்கள் என்ன விலை போகுது?
இப்ப 350 ரூபா கிலோ, 400 ரூபா போகுது.
கிலோ போகுது என்ன?
ஓ, கருத்த குழம்பு.
இந்த மாம்பழமா?
ஓ, இதான் கருத்த குழம்பு.
350 ரூபா கிலோ வேண்டாம ஒரு கிலோக்கு எத்தனை பழம் வரும்?
மூன்று பழம், மூன்று பழம். ஒரு கிலோ மூன்று பழம்.
ஒரு கிலோவுக்கு மூன்று பழம் வருமா? பாருங்க மக்களே, ஒரு கிலோவுக்கு மூன்று பழம் வரும் என்ன? சரியான மலிவா போகுது. எவ்வளவு நாளா இந்த தொழில் செய்றீங்களாம்மா நீங்க?
நான் 36 வருஷம்.
36 வருஷம் மாம்பழம் மாதிரி. இது என்னம்மா, இந்த மருந்து உள்ள பழமா இல்ல?
இல்ல இல்ல, இது மருந்தடிக்காத பழம். இது வைக்கல் பழம்.
வைக்கல இயற்கையா வச்சு பழத்த பழம் என்ன?
இயற்கையா பழம்.
இப்ப உங்கள்ட்ட வந்து எத்தனை பழம் எடுக்கலாமா?
ஓ.
போதிய பழங்கள் இருக்கு.
ஓ, அஞ்சு தருவோம் அப்படியே மாங்க.
மரத்துல ஆஞ்சி இருந்து அப்படியே விற்கிறீங்களா என்ன? இப்ப இந்த இடம் எவ்வளவு இடத்துல நீங்க இருக்கீங்க? அந்த இடத்த சொல்லுங்க ஒருக்கா.
நான் நாவற்குழி ஐயனார் கோயில் அது.
நீங்க அங்க இந்த இடம் எங்க இருந்து இப்ப மாம்பழம் விற்கிற இடத்தை சொல்லுங்க, இந்த இடம்.
நான் இந்த இடம் சின்ன கடைக்கு கடை கடை கொண்டு போய் ரெண்டு மூன்று கடை கிடக்கு. இங்கேயும் ஒரு கடை நான் இப்ப போட்டிருக்கிறேன். கஞ்சலா சிங்கள ஆக்கள் வேற இதுல இருக்கிறேன்.
36 வருஷமா இந்த தொழில் செய்றீங்க?
36 வருஷமா நான் மாம்பழ வியாபாரம்.
மாம்பழம் வியாபாரம் மட்டும்தான் செய்றீங்களா? இப்ப இந்த மாம்பழம் என்ன விலை போகுது?
இது 500 ரூபா கிலோ, பெரிய பழம்.
கிலோ 500 ரூபா. அது கொஞ்சம் பெரிய பழமா இருக்கும் பாருங்க மக்களே.
எப்படி ஆட்கள் வாராங்களா கடைக்கு?
ஓ.
கஸ்டமர் வாராங்க.
ஓ.
வேற இடத்துல விற்கிறீங்களா? இது அந்த இடத்துல?
சின்ன கடையில மூன்று பழ கடை இருக்கு. மகளை மூன்று பேர் கடை வச்சிருக்கிறேன் சின்ன கடையில. நான் 12 பிள்ளைகளை, எட்டு பொம்பளை பிள்ளை, நாலு ஆம்பளை பிள்ளை. நான் சரியான வறுமை கோட்டின் கீழ் தள்ளப்பட்டேன். நாலு குமார் பிள்ளை இருக்குது. அப்பா படுக்க.
கஷ்டப்பட்டு மாம்பழம் இது சொந்தமா தொழில் செய்து உழைக்கணும்னு. எத்தனை வயசு அம்மாவுக்கு?
57.
57 வயசுல நீங்கள் இப்ப இந்த தொழில் செய்து பொய் சொல்லாம இதண்டாம ஒரு நேர்மையா உழைக்கணும்ன்றக்கா நீங்கள் தொழில்.
36 வருஷமா செய்யும்.
36 வருஷமா செய்றீங்களே. எத்தனையோ பேர் ஆட்கள் இருக்கு, எவ்வளவு வேலையில் இல்லாம ஏதோ எல்லாம் செஞ்சு கொண்டிருக்கோம். நீங்கள் வந்து சொந்த கால்ல கஷ்டப்பட்டு உழைக்க வேணும் வந்து அந்த இதுக்காக நிக்கிறீங்களே என்ன? பிள்ளைகளும் என்ன செய்யணும் அது?
பிள்ளைகளுமே இப்ப மூன்று பேர் வியாபாரம் தான் செய்யணும். பொம்பளை பிள்ளைகளும் சின்ன கடைக்குள்ள போனா அவைகளையும் பேட்டி எடுப்பீங்க. ஒரு மகள் 32 வயசு. புருஷனுக்கு 36 வயசு. அவருக்கு கண் தெரியாது. கல்யாணம் செய்த புதுசுல தலையில பனங்கா விழுந்தது. அதுல இருந்து கண் நரம்பு தாக்கப்பட்டு கண் ரெண்டும் தெரியாது. மற்ற மகளும் புருஷன் அக்சிடென்ட் பட்டு அவருக்கும் இயலாது. அவவும் வியாபாரம் தான் செய்கிறார் சின்ன கடையில.
என்ன செய்யணும், எல்லாரும் கஷ்டங்களா நீங்களான இந்த நிலைமையில கூட இவ்வளவு பரவட்சம் பார்க்காம வந்து பிள்ளைகளை வளர்க்கணும் என்றக்காக நீங்கள் இந்த கஷ்டப்பட்டு 36 வருஷமா இவ்வளவு தொழில் செய்றீங்க. உண்மைக்கு உங்களை பாராட்ட வேணும் இந்த விஷயம். எல்லாரும் இப்படி தன்னைக்கே நான் செய்ய மாட்டேன்.
16 பேர பிள்ளை இருக்கு.
16 பேர்.
நான் பெற்றது 12 பிள்ளை. 16 பேர பிள்ளை.
எல்லாருமே இருக்க வேண்டும். நீங்க தொழிலை விடுற மாதிரி இல்லை, தொடர்ந்து காலம்.
சாயந்தரம் விட மாட்டேன். இண்டை படுக்கை போடுறேன், அன்று வரையும் செய்வேன்.
சரிங்க. இப்ப தொழில் செய்யும் தொழிலே தெய்வம் என்ற மாதிரி நீங்கள் அதுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து உங்களால என்ன செய்தாலும் சரி.
மூன்று தராசு பிஞ்சு போச்சு. மூன்று தராசும் வீட்டுக்கு பவித்திரமா வச்சிருக்கிறேன். யாருக்கும் கொடுக்கவும் இல்லை, எறியவும் இல்லை. ஏனென்றா எனக்கு கடவுள் மாதிரி உழைச்சி தந்த பொருள்.
உழைச்சி தந்த பொருள் என்ன? அதுதான். உண்மைக்குமே நீங்கள் அந்த பழங்களை சில பேர் வந்து மருந்தடிச்ச பழம் எல்லாம் விற்கணும். ஆனா உண்மைக்கு நீங்கள் வந்து ஒரு பழத்தை பார்க்க தெரியும்.
இதுல இருந்த நாளையில இருந்து ஒவ்வொரு நேரம் 10 கிலோ 5 கிலோ எடுத்து கொண்டே தான் இருக்கிறார்கள். சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து வந்து திரும்ப திரும்ப.
கிலோவுக்கு என்ன? வெளிநாட்டுக்கும் எடுக்கிறது பழம்?
ஓ, வெளிநாட்டு கொழும்பு கொண்டு போறவ, டாக்டர்மார்.
டாக்டர்.
சாவகச்சேரி டாக்டர்மார் கூட வந்திருக்கிறவ, யாழ்ப்பாண டாக்டர்மார் வந்திருக்கிறவ.
உண்மைதான். இப்ப எங்கடாக்கள் வந்து மருந்தடிச்ச பழம் தான் தேடி வாங்குறது. இந்த பழங்களை வந்து வாங்க இல்லை. ஏன்னா மருந்தடிச்ச பழத்தை வந்து விலை குறைச்சு கொடுக்குறான். இது வந்து ஒரு கணிசமான விலை தான். நீங்க விற்கிற விலை உண்மைக்குமே இது மூன்று எவ்வளவு அம்மா சொன்னீங்க?
இது பெரிய கடைக்குள்ள, டவுனுக்குள்ள பெரிய கடையில வந்து இந்த பழம் 500 ரூபா கிலோ விக்கிறாங்க. அது 800 ரூபா விக்கிறாங்க.
உண்மைக்கு உண்மைதான். உடனே இந்த சிங்களாக்கள் எல்லாம் பொதுவாக தெரியாதானே. உடனே போனோம்னா பெரிய பழம் நல்லா பழத்துக்கு மேல சிவப்பு பழம் டப்புன்னு வாங்கிடுவீங்க. வாங்கி கொண்டு சாப்பிடுவாங்க. இல்லை புளிப்பா இருக்கும், பொம்பை பழத்தையும் இருக்கும். ஆனா இது வந்து இயற்கையா பழத்தை வந்து பாருங்க, சரியான அந்த மாம்பழத்தை நிறத்தை பார்க்கவே
வெட்டி காட்டிட்டு தான் பழம் கொடுக்கும்.
ஒரு பழம் மட்டும் நம்ம சாப்பிட்டு பார்ப்போம், எப்படி இருக்கு அந்த பழத்தை பார்ப்போம்.
நீ சாப்பிட்டுட்டு போங்க ஒரு பழத்தை.
ஒரு பழத்தை வெட்டுங்க. சரி, சும்மா ஒரு பழம் ஒன்று வெட்டுறா, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னா.
மக்களே அனைவரும் வணக்கம். நான் இப்ப நிக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிஓல சந்தியில நிக்கிறேன். வந்து இந்த அம்மா வந்து மாம்பழம் விற்கிறா. இப்ப நான் இந்த ரோட்டால போனேன். போன இடத்துல அம்மா கண்டு கதைப்போம்னு சொல்லித்தான் மோட்டர் சைக்கிளை நிப்பாட்டினேன். நிப்பாட்டிட்டு நான் வந்திருக்க அம்மாட்ட வந்து மாம்பழத்துக்கு வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம். ஒரு துண்டு, ஒரு துண்டு எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல உண்மைக்குமே.
சாப்பிடுறவ திரும்பி வருவினம் தம்பி. திரும்ப திரும்ப வேண்டுவினம் வந்து இந்த பழம். சாப்பிடுறவ திரும்ப திரும்ப வந்து வேண்டுவினம்.
உண்மைக்குமே நான் நினைக்கிறேன் இந்த மாம்பழம் அப்படி இருக்கும். உண்மைக்குமே நல்ல சுவையாவும் நல்ல நிறமாவும் இருக்கு பாருங்க. நிறத்தையும் பாருங்க, நல்ல டேஸ்டா இருக்கு. ஆனா அப்புறம் சின்ன கடையில எத்தனை? மூன்று மூன்று கடை இருக்கா?
ஓ.
சின்ன கடையில மூன்று, யாழ்ப்பாணத்துல?
யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ள வச்சிருந்தா, இப்ப நாங்க சின்ன கடைகளா போட்டுட்டோம். டவுனுக்குள்ள இல்லை.
இப்ப இயற்கையாவே பழுக்க வச்ச மாம்பழம், வைக்கோல்ல பழுக்க வச்சது உண்மைக்குமே இது நல்ல வேண்டாம். இது வந்து எல்லாருக்கும் தெரியாது. சில விஷயங்கள் வந்து ஆட்களோடு போய் மாம்பழம் பண்ணோட கடையில வாங்குறது.
எங்களுக்கு ஆர்டர் பண்ணுவினம் போறதா. போலீஸ்காரரே கொழும்பு போய் எல்லாம் வந்துட்டு வந்திருக்கு.
வந்து எடுக்கிற வேணும் ஆர்டர் பண்ணி. உங்களை
பொழுதும் பழக்கம். ஏனெண்டா எல்லாரும் பழம் எடுத்துட்டு போறோம். வீட்டுல லீவுல போய் வீட்டை வந்தா பழம்.
வீட்டை வந்து பழம் எடுத்துன்னு போவினம். உங்களோட போன் நம்பர் இருந்தா இதுல சொல்லுங்க. அப்ப உங்க நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்றதுக்கு யாரும் வந்து மாம்பழம் வாங்க கொள்ள.
077.
ஓ.
67. 35. 634.
35. மக்களே பாருங்கள், இந்த அம்மா வந்து, எத்தனை வயசம்மா சொன்னீங்க?
57.
57 வயசுலயும் கஷ்டப்பட்டு உழைச்சி சாப்பிடணுன்றதுக்காக மாம்பழம் விற்கிறா. இந்த ரோட்டால ஏதாவது தான் போனான், இந்த போன வந்த இடத்துல இந்த காணொளி உங்களுக்கு எடுக்கணுன்றதுக்காக தான் நான் இதை எடுக்கிறேன் நண்பர்களே. பாருங்கள், இது எங்கேன்னு சொன்னா ஆரியகுளம் வந்து நாக புத்த விகாரைக்கு முன்னுக்கு வந்து இந்த அம்மா இந்த மாம்பழ கடை வந்து இருக்கிறது. அந்த மாம்பழ கடையை பின்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அக்ஷத உயர்தர சைவ உணவு கடை இருக்கிறது. இந்த அம்மா இதுல இருக்கிறா. இவ வந்து இதுல தானா இனி தொடர்ந்து இருப்பா, மாம்பழ வியாபாரம் செய்வா. நீங்கள் எந்த நேரம் வந்தா இவாட்ட எடுக்கலாம். அம்மா, எத்தனை மணிக்கு இது கடை திறக்கிறீங்க நீங்கள்?
நான் விடிய 7 மணிக்கு.
விடிய 7 மணிக்கு திறப்பாம் இந்த கடை. மற்றது பூட்டுறது?
வித்து முடிஞ்சிட்டா போகுது.
வித்து முடிஞ்சா பூட்டுவாம். அந்த டைம் சொல்ல இல்லாது. ஆக வேண்டாம், உங்களுக்கு தேவையான மாம்பழத்தை நீங்கள் வந்து இந்த அம்மாட்ட வந்து வாங்கலாம். சரியான மலிஞ்ச விலை. மலிவென்று சொன்னா பாத்தீங்கன்னா மருந்தடிக்காத பழம் வந்து, மருந்தடிச்ச பழம் வந்து விலை குறைச்சி தருவாங்க. இது வந்து மருந்தடிக்காத இயற்கையான பழம் வந்து உங்களுக்கு இதை சாப்பிட்டீங்கன்னா எந்த விதமான வருத்தமும் வராது. இப்ப முதலாவது வருத்தம் வாரது காரணம் வந்து இந்த கிருமி நாசினிகள், இதுல அடிச்ச பழங்கள், மரக்கறிகளை நாங்கள் சாப்பிடுறதாலதான் இப்போ மக்கள் வருத்தம் கூடி ஆஸ்பத்திரியில படுத்திருக்கணும். சரியோ?
எல்லாத்தையும் நம்ம கருத்துல கொண்டு என்னென்றால் நீங்கள் வாங்குறதா இருந்தா மருந்து அடிக்காமல் இயற்கையான பழங்களா இருந்தாலும் சரி, மரக்கறிகளா இருந்தாலும் சரி, பார்த்து வாங்கி சாப்பிடுங்க மக்களே. நன்றி மக்களே. நாங்கள் மீண்டும் ஒரு அடுத்த காணொளியில சந்திப்போம். சரியம்மா, சந்தோஷமா செய்யுங்க. ஏதோ கடவுள் துணை இருப்பார், ஒன்றும் யோசிக்காதீங்க. எல்லாத்த வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் துன்பங்கள் இருக்குது. எல்லாரையும் கடவுள் அப்படியே விட மாட்டார். ஏதோ விதத்துல மேல கொண்டுதான் விடுவார். இந்த 36 வருஷமா கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். ஏதோ விதத்துல கடவுள் உங்களை மேல தூக்கி விடுவார். நீங்க கவலைப்படாம செய்யும் தொழிலே தெய்வம் என்று நீங்கள் செஞ்சு கொண்டிருங்க. ஒருத்தருக்கும் நீங்கள் இதுவரை களவு சொல்லல, பொய் சொல்லல, நேர்மையா உழைக்கணும், கௌரவம் இதா இருக்கணும். இந்த மாதிரி இருக்கு. உண்மைக்குமே வரவேற்கத்தக்கம். வாழ்த்துக்கள் அம்மா. மேல்மேலும் தொழில சிறக்க செய்யும். நன்றி, வணக்கம். வணக்கம் உறவுகளே. பாத்தீங்கன்னு சொன்னா நான் அம்மாட்ட வந்து ஒரு இந்த கடையில வந்து மாம்பழம் சாப்பிட்டுட்டு மாம்பழம் வாங்கிட்டேன்னு சொன்னாங்களே. இப்ப நீங்கள் உங்களுக்கு வெளிநாடுகளுக்கு மாம்பழம் ஏற்றணும்னு சொன்னா இந்த அம்மாட்ட வந்து வாங்கலாம். உண்மைக்குமே சிறந்த வைக்கோட் பழங்கள் தான் எல்லாம் கிடக்கிறது. அம்மாட்ட வந்து வாங்கி பெற்றுக் கொள்ளலாம் நீங்கள்.
100 கிராம் குறையும்.
200යි නේ.
இந்த பாருங்க அம்மா, இந்த இருக்குதா. யாழ் மாவட்டத்திலிருந்து MS Ramanan. மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த தகவல் எல்லாருக்கும் போய் சேர வேண்டும். அதால நீங்கள் எல்லாருக்கும் இதை அனுப்புங்க. நன்றி மக்களே. மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களிடம் விடைபெறுகிறேன். MS Ramanan. நன்றி, வணக்கம்.